Hi guys, welcome to Trip Joy Review channel. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஹாரர் படமா ரிலீஸ் ஆன it feeds English படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம். படத்தோட கதை என்னன்னா, படத்தோட கதாநாயகி ஒரு சைக்காலஜிஸ்ட் மற்றும் கடந்த காலத்தையும் மனசுல உள்ளதையும் பார்க்கக்கூடிய ஒருத்தவங்க. அவங்களுக்கு உதவியா அவங்களுடைய பொண்ணு இருக்காங்க. அவங்க பொண்ணு கெட்ட சக்தியால் பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண போக பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தன்னுடைய மகள் அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தினாங்களா இல்லையா, அதான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தோட பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, படத்துல ஹாரர் எலமெண்ட் சூப்பரா ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க. சில இடங்கள் உண்மையாவே பயமா தான் இருக்கு. படத்துல ஸ்கிரீன் பிளே ரொம்ப அருமையா இருந்தது. ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நெருக்கி ஓடக்கூடிய இந்த படம் எங்கேயுமே போர் அடிக்காது. அந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காங்க. ஹாரர் சீக்வன்ஸும் செப்பரேட்டா திணிக்கமா கதையோட டிராவல் பண்ற மாதிரி பண்ணிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. படத்தோட விஷுவல்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பா கடைசி முப்பத்தைந்து நிமிஷ காட்சிகள்ல. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்குக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. கதை அனுபவத்தை இந்த படம் எனக்கு கொடுத்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். படம் ஸ்லோ பேஸ்ட் ஹாரர் படம் தான். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு பாருங்க. கண்டிப்பா இந்த படம் உங்களை கவரும்.